ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, பங்குனி பத்து ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வாடிக்கையாளர்களிடம் விவேகத்துடன் செயல்படவும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லவும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். ஆசைகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி விவேகத்துடன் செயல்படவும். பரணி அறிமுகம் ஏற்படும். கிருத்திகை இன்னல்கள் நீங்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவு குறையும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். கிருத்திகை பொறுப்பு அதிகரிக்கும். ரோஹிணி ஆலோசனைகள் கிடைக்கும். மிருகசிரீட்சம் முன்னேற்றம் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். மனதில் புதிய சிந்தனைகள் தோன்றும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். எழுத்து சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மிருகசிரீட்சம் ஆதரவான நாள். திருவாதிரை ஆர்வம் அதிகரிக்கும். புனர்பூசம் வெற்றிகரமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு வாகன வசதிகள் மேம்படும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். கால்நடை தொடர்பான பணிகளில் லாபம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். புனர்பூசம் தனவரவுகள் கிடைக்கும். பூசம் தீர்வு ஏற்படும். ஆயில்யம் மாற்றம் ஏற்படும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு வேலையாட்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். சில விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். தவறிய சில வாய்ப்புகளின் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். திட்டமிட்ட காரியத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வமின்மை ஏற்படும். மறதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். மகம் விட்டு கொடுத்து செல்லவும். பூரம் குழப்பங்கள் ஏற்படும். உத்திரம் ஆர்வமின்மையான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு வருமானத்தை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு ஏற்படும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். உயர் அதிகாரிகளால் சில மாற்றமான தருணங்கள் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். நம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் சிந்தனைகள் அதிகரிக்கும். ஹஸ்தம் தடைகள் விலகும். சித்திரை அறிமுகம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். வெளியூர் பயணம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். கலைத்துறைகளில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல்கள் சாதகமாக அமையும். பொழுதுபோக்கு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை முடிவு பிறக்கும். சுவாதி வாய்ப்புகள் கிடைக்கும். விசாகம் ஆர்வம் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் ஈடேறும். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வைப்பீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மருத்துவ பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உலகியல் நடவடிக்கைகளின் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் முயற்சிகள் ஈடேறும். அனுஷம் லாபம் மேம்படும். கேட்டை செல்வாக்கு அதிகரிக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை நிமித்தமான முயற்சிகள் ஈடேறும். பணியாட்கள் மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் லாபம் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் தேடல் உண்டாகும். உத்ராடம் முன்னேற்றமான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். உயர்கல்வியில் சில மாற்றமான தருணங்கள் உருவாகும். அரசு காரியத்தில் பொறுமையுடன் செயல்படவும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். வெளியூர் சார்ந்த பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்ராடம் புதுமையான நாள். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீக பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஆதரவான சூழல்கள் ஏற்படும். பொன் பொருள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பு ஏற்படும். சதயம் ஆசிகள் கிடைக்கும். பூரட்டாதி எண்ணங்கள் ஈடேறும். மீனராசி அன்பர்களுக்கு நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். போட்டிகளில் ஈடுபட்டு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். காப்பீடு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி புரிதல் உண்டாகும். உத்திரட்டாதி திறமைகள் வெளிப்படும். ரேவதி ஒத்துழைப்பு கிடைக்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.